அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த 2025 இனி இருக்கக்கூடிய ஒரு 50 நாட்கள், இந்த 50 நாளில் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை தொழில் சம்பந்தமாக, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பண வரவு தன வரவுன்னு சொல்லக்கூடிய ஒரு செல்வாக்கு நமக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்களை நீங்கி ஒரு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்பட போகுதா அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நாம் பலன்களை பார்க்க போகிறோமுங்க. இது கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்தான். ஏன்னா கிரக நகர்வுகள் ஓரளவுக்கு சாதகமான வாய்ப்புகளாக நமக்கு இருக்க போகுது. அது எது எது எப்படி ஏற்பட போகுதுங்கிறது பார்க்குறோங்க. முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னா கன்னி கண்ணியத்துக்கு பேர் போனவங்க, ரொம்ப ரொம்ப கௌரவமானவர்கள்னு சொல்லுவோம் கன்னிராசிக்காரர். ஏன்னா புதன் அதிபதியாக உங்கள் ராசிக்கு வருவாருங்க. 7ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு தான் சுக்கிரன் உச்சநிலையை அடைஞ்சிருப்பார். அப்போது உங்களுடைய பார்ட்னர்ஷிப்னு சொல்லுவோம் இல்லையா, கணவன் மனைவி, இந்த ஒற்றுமையை விட்டு கொடுத்து போவீங்க. நல்லா நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க. தனக்கு இது வேணும், நமக்கு இது வேணும், இந்த மாதிரி எனக்கு ஆசை, இந்த மாதிரி நான் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டீங்க. புரியுங்களா? மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது தான் உங்களுடைய லட்சியமே. நம்மக்கிட்ட இருக்கிறவங்கள அவங்கள நல்லா வச்சு பார்த்துக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும், சம்பாதிக்கணும், மற்றவங்களுக்கு சிரிக்க வைக்கணும், சந்தோஷப்படுத்தணும். கஷ்டப்படுத்த உங்களுக்கு தெரியவே தெரியாது, ஆனால் உங்களை கஷ்டப்படுத்திடுவாங்க. யார் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறதுன்னு பார்த்தோம்னா கன்னிராசிக்காரர் பார்த்தோம்னா அடுத்தவங்களை நம்பி நம்பியே மோசமாக இருப்பாங்க. அன்பு யாருக்கிட்ட நீங்கள் அதிகமாக செலுத்துறீங்களோ அந்த இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்துவாங்க. ஆனால் ஏதோ ஒரு நிலையில் கடவுள் உங்களுக்கு சொல்லுவாங்களே ஒரு பழமொழி, கடவுள் என்னை காப்பாத்திருச்சு. கடவுள் காப்பாற்றுதோ இல்லையோ, நிச்சயமாக உங்களுடைய நல்ல மனசு உங்களை காப்பாற்றிடும். எப்பேற்பட்ட இடைஞ்சல் வந்தாலும் நீங்கள் சமாளிச்சுக்குவீங்க. இதுதான் சமீபமாக நடந்துகிட்ருக்குது. சில ஒரு பிரச்சனைகள் வரும், தீர்ப்பீங்க, மறுபடியும் பார்த்தா இன்னொரு பிரச்சனை, இப்படியே போயிட்டுருக்கு. இதே நிலை இருந்தால் எப்போ தான் நாம் சந்தோஷமாக இருக்கிறது, எப்போ தான் நம்ம கரை சேர்றது? சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா வாழ்க்கையிலேயே சில போராட்டங்கள், வேலையில் சில பிரச்சனைகள், சொந்த தொழில் செய்து புரோஜனம் இல்லாமல் போயிட்டு இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்துல சனி, அந்த சனியை கரெக்டாக இப்போ குரு லாபஸ்தானத்துக்கு வந்து பார்வை பார்த்துட்டார். அப்போ அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிடுச்சு. இந்த முதல்ல சொன்ன இல்லைங்களா, ஒவ்வொரு பிரச்சனைகளும் எனக்கு ஏற்பட்டுகிட்டே இருக்குதுங்க. வேலைக்கு போனால் வேலையில் பிரச்சனையாக இருக்குது கன்னிராசிக்காரருக்கு. பணத்தில் நெருக்கடிகள் சந்திச்சிட்டோம். யார் மேலே அன்பு வச்சுமோ அந்த இடத்துல சிக்கலை சந்திச்சிட்டோம். விரும்பி வந்த உறவுகள் இன்றைக்கி பகையாகி விரோதமாகி நம்மளை எதிர்த்து நிற்குது. என்னதான் பாசத்தை காட்டி பக்கத்தில் போனாலும் அவங்கள நம்மளை விட்டு விலகி போகிறாங்க. இது எப்படி தான் புரிய வைக்கிறது, யாருக்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா? கண்டிப்பாக அவங்களுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக இந்த குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து 7ஆம் இடத்தை 9ஆம் பார்வையை குரு பார்க்குறார். இது உச்ச குரு, அற்புதமாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த குரு பகவான் மறுபடியும் வக்ரமாகி 10ஆம் இடத்துக்கு போனாலும் மீண்டும் லாபஸ்தானத்துக்கு வராரு. இந்த 50 நாட்களில் சிறு சிறு மாற்றங்களால் பெரும் ஒரு சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாக போகுதுங்க. கடந்த காலத்தில் பார்த்தோம்னா உடல் ரீதியில் கொஞ்சம் குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. சில மருத்துவ செலவுகள் பண்ண வேண்டியது, மருந்து மாத்திரை சாப்பிட்ற சூழ்நிலை, திடீர்னு ஒரு தொந்தரவுகள் வந்திருக்கு. பார்த்தோம்னா அது எப்படி சரிப்படுத்துன்னு தெரியல, என்ன வைத்தியம் பண்ணுறதுன்னு தெரியல. வைத்தியங்கள் பார்த்தாலும் சரியாக ஆகாமல் சிலருக்கெல்லாம் இருந்திருக்கு. எல்லாருக்கும் கிடையாது. தசாபுத்தி பாதிக்கப்பட்டிருந்தால், ஏன்னா ஜென்மத்தில் கேது இருந்தது இல்லையா, அந்த ஒரு நேரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்வு இல்லாமல் போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். ஏன்னா 7ஆம் பார்வையாக குரு 5ஆம் இடத்தை பார்க்குது. புத்திரர்களால் நன்மைகள் உண்டாகும். குழந்தைங்க நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப டல்லாக இருக்கிறாங்க. நாம் சொல்கிறது ஒன்று, அவங்க பண்ணுறது ஒன்றா இருக்குது. நல்லா இருந்தவங்க தான் ஏன்னு தெரியல இன்றைக்கி ஆப்போசிட்டாக இருக்கிறாங்க. அவங்கள உருவாக்குறது என்னுடைய குறிக்கோள்னு பார்த்தோம்னா அவங்க பார்த்தா இன்றைக்கி நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க. சொன்னால் நம்மளை எதிரியாக பகையாக நினைக்கிறாங்க. அப்படிங்கிறதெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு சிலருக்கு மனக்குழப்பங்கள் இருக்கும். சரியாயிரும் நிச்சயமாக. வாரிசுகளால் நீங்கள் ஒரு சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு பகவான் உச்ச குரு பார்க்குது. அடுத்தது பார்த்துட்டோம்னா சிலருக்கு புத்திர பாக்கியமே தடையாக இருக்கும். கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆகிப்போச்சுங்க, திருமணமாகாமல் இருந்த காலம் போய் திருமணம் ஆகி இப்போ வந்து அதில் வந்து நமக்கு ஒரு சந்தோஷம் இல்லாமல் ஒரு வாரிசு இல்லை, கோயில் போகிறோம், ஹாஸ்பிட்டல் போகிறோம், மருத்துவம் எல்லாமே பார்த்து பார்த்து வெறுத்து போச்சுங்க. கடவுள் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாரா, என் ஜாதகத்தில் வாய்ப்பு இருக்கா, என் ராசிக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக புத்திர பாக்கியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குது. அப்போது குலதெய்வ வழிபாடோ சித்தர்கள் வழிபாடு, சரிங்களா, முன்னோர்கள் அதாவது ஜீவ சமாதிகள் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே மாதிரி போய் ஒரு வழிபாடுகள் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக இந்த அனுகிரகங்கள் உங்களுக்கு கூடி வரும். இன்னொன்று பார்த்தோம்னா 6ஆம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு இருந்த ராகுவினால் கடன் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு லோன் போட்டங்க, கட்டவே முடியல, இன்றைக்கி வந்து அதை வாங்கி ஏன் வாங்கணுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. வாங்காதவங்கக்கிட்ட வாங்கிட்டேன், டார்ச்சராக இருக்குது. காலையில் எந்திரிச்சா தப்பிக்கிறது எப்படா விடியுங்கிற மாதிரி இருக்குது, விடிஞ்சா என்ன பண்ணுறதுனே தெரியலைங்கிற மாதிரி இருக்குது, தூக்கம் வர மாட்டேங்குது, மனசில் ஒரு படபடப்பாக இருக்குது. யாருக்கிட்டையுமே நம்ம ஒரு வார்த்தை வாங்க மாட்டோம், வாங்கிற சூழ்நிலை வந்துருச்சுன்னு என்னங்க பண்ணுறது, பயமாக இருக்குது. அப்படிங்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு சில நெருக்கடிகள், பண நெருக்கடிகள் கண்டிப்பாக விலகும். ஒரு லோன் எதிர்பார்க்குறவங்களுக்கு லோன் கிடைக்கும். பண வரவு, நம்மளுடைய பணம் அடுத்தவங்ககிட்ட சிக்கியிருக்குது, கண்டிப்பாக வந்து சேரும். அதுக்கும் முயற்சிகள் எடுங்க, நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் கூடி வரும். சரிங்களா? இன்னொன்று, கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட ரீதியில் கொஞ்சம் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமையாக விட்டு கொடுத்து போங்க. சரிங்களா? ஏட்டிக்கு போட்டியாக இருப்பாங்க, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, நமக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நாம் நடந்துக்கணும். அது பெண் கன்னி ராசிக்காரராக இருந்தாலும் சரி, ஆண் கன்னி ராசிக்காரராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் மாறுவீங்க. ஆனால் அவங்க பார்த்தோம்னா பெரிய அளவில் நடந்துக்குவாங்க. எதுவுமே புரியாமல் நீங்கள் என்ன செய்கிறதுனே தெரியாமல் கல்லோட அரிசி வாயில் போட்ட மாதிரி மெல்லவும் முடியல, துப்பவும் முடியல. அதெல்லாமே வந்து இருக்கிறதுனால வீண் பிரச்சனைகளை உருவாக்க வேண்டாம், கோபத்தை காட்ட வேண்டாம், விட்டு கொடுத்து போங்க, சரியாயிரும். குரு பார்க்கறதுனால பிரிந்தவங்க ஒன்று சேருவீங்க. சந்தோஷமான வாழ்க்கை கண்டிப்பாக எதிர்காலம் சிறப்பான ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக மொத்தத்தில் உங்களுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இறைவன் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். சனி பகவான் வழிபாடு பண்ணுங்க. குச்சனூர் போயிட்டு வாங்க, டைம் கிடைச்சா. அப்படி ரொம்ப தூரமாக இருக்குங்க போக முடியாதுன்னா பக்கத்தில் இருக்கிற சனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. 12ஆம் இடத்துல இந்த கேது இருக்கிறதுனால ஜீவ சமாதிகளுக்கு இறைவன் வழிபாடு நீங்கள் போய் ஒரு உட்காந்து கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிட்டு வர்றது இதெல்லாமே நல்லா இருக்கும். கால பைரவருக்கு வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமாக அதுவும் நல்லா இருக்கும். கோயிலுக்குன்னு மாதத்தில் ஒரு 500 1000 செலவு பண்ணுங்க, நிச்சயமாக மாறுதல் கிடைக்கும். சரிங்களா? இதுதான் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மாற்றம். கடந்த காலத்தை விட இப்போ இனிமேல் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும், நிச்சயமாக நடந்தே தீரும், சந்தேகமே பட வேண்டாம். சரிங்களா? இப்போ சொன்னது கோச்சார பலன் இருந்தாலும் பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கணும். ஏன்னா ஜனன ஜாதகம் தான் நம்மளுடைய விதி. அது எப்படி இருக்குதுங்கிறது அந்த ஜாதகத்தை பார்த்து தான் முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். என்ன தசா புத்தி நடக்குது, என்ன லக்னம் அப்படிங்கிறதுனால. உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place மூணையும் தெரியப்படுத்தி முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு என்ன அதிர்ஷ்ட யோகங்கள் இருக்குதுங்கிறத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் பொன்னான காலமாக அமையும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்களோட அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.